ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தினமும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பாடலை வந்து படிச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து நமக்கு வந்து காட்சி தரதை வந்து நம்மளால் பார்க்க முடியும். கனவுல என்னங்க, நேரில் கூட வந்து காட்சி தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் அது என்ன பாடல்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இந்த முருக பக்தர்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற இந்த கலியுகத்தில் வந்து முருக பக்தர்கள் வந்து ஏராளமாக மாறிட்டு வராங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து அவங்களோட வாழ்க்கையில் பண்ண அதிசயங்கள்னால அவங்க வந்து முருகர் மேலே அப்படி ஒரு பைத்தியம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முருகர் மேலே நம்பிக்கையும் பாசமும் வச்சு இருக்கிறாங்க பக்தர்கள். ஸோ வந்து முருகருக்காக என்ன வேணாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு கூட முருகர் வந்து ஒருத்தங்களோட வாழ்க்கையில் வந்து அப்படி ஒரு அதிசயங்களை வந்து நிகழ்த்தியிருக்கிறாருங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி அதிசயங்கள் நிகழணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து முருகர் மீது முழு நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வந்து இந்த 2025ஆம் ஆண்டு கட்டாயமாக மாறும். நம்மளுக்கு வந்து இப்போ தான் நம்மளுக்கு வந்து வளர்பிறை சஷ்டி திதி வந்து முடிந்தது. ஸோ வந்து யார் யாரெல்லாம் விரதம் இருந்து பூஜைகள் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு தெரியலை. ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக முருகர் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி தருவார். அவர் வந்து உங்களோட வேண்டுதல்களை கேட்குறார் அப்படின்னாலும் கூட ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அவர் வந்து காட்சி தருவார். இல்லாட்டி வந்து ஒரு மயிலாகவோ ஒரு சேவலாகவோ ஒரு குழந்தை வடிவில் கூட அவர் வந்து காட்சி தரலாம். இதெல்லாம் பெரிய அதிசயம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக 100% முருகரை வந்து முழுசாக நம்புறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போங்க, அந்த போகிற வழியில் கூட நீங்கள் வந்து அப்பா முருகா எனக்கு துணையாக நீ தான்ப்பா எல்லா இடமும் கூட வரணும்னு நினச்சி பாருங்கள். நீங்கள் வந்து கண்ணை திறந்து பார்க்க நேரமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முருகரோட பேரோ இல்லை அவரோட வாசகமோ, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இப்போ ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த வாசகம் வந்து ஏதாவது ஒரு வண்டியில் வந்து எழுதியிருப்பதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். இல்லை செந்தில் ஆண்டவர் துணை, செந்தில் ஆண்டவர் உணவகம், திருச்செந்தூர் முருகன் துணை, இதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பார்ப்போம். நான்லாம் நிறைய இடத்துல வந்து இதை வந்து உணர்ந்திருக்கிறேன்.
இல்லை அவரோட ஒரு ஃபோட்டோவோ ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அவர் வந்து உணர்த்துவார், நான் உங்கள் கூட தான் இருக்கிறேன், உங்களுக்கு துணையாக தான் இருக்கிறேன்னு. ஸோ வந்து நீங்கள் வந்து எவ்வளவு தூரம் நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவர் வந்து உங்கள் கூடயே தான் இருப்பார். ஸோ வந்து தினமும் நீங்கள் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் செலவு பண்ணி இந்த பாடலை வந்து படிச்சுட்டு தூங்குங்க. இது வந்து உங்கள் மொபைலில் ஸ்க்ரீன்ஷாட்டாக கூட எடுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து அந்த பாடலை வந்து உங்களுக்கு வந்து பாடி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து படுத்திருந்தீங்கனாலும் சரி, எழும்பி உட்காந்துருந்தீங்கனாலும் சரி, நேராக ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. படுத்திருந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு இந்த பாடலை வந்து நீங்கள் வந்து பாட தொடங்குங்க. அது என்ன பாடல் அப்படின்னு இப்போ நான் உங்களுக்கு பாடி காட்டுறேன். இப்போ நம்ம பாடலாமா? ஸோ வாங்க பாடுவோம். எல்லாரும் நீங்களும் சேர்ந்து பாடுங்க. அப்பா முருகா வருவாயே, ஆனந்த தேனே வருவாயே, கண்ணின் மணியே வருவாயே, கார்த்திகேயா வருவாயே, செல்வக்குமரா வருவாயே, செந்தில் வேலவா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, கௌரி தனயா வருவாயே, வெற்றி வேலா வருவாயே, வினைகள் தீர்க்க வருவாயே, வேல்வேல் முருகா வருவாயே, வெற்றிகள் யாவும் தருவாயே. ஸோ இந்த பாடலை வந்து உங்களுக்கு வந்து எத்தனை முறை பாடணுமோ அத்தனை முறை நீங்கள் வந்து பாடலாம். பாடிட்டு வந்து நிம்மதியாக கண்களை மூடி தூங்குங்க. கண்டிப்பாக உங்களோட கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து காட்சிகள் தருவார். உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் அதையும் நிறைவேற்றி தருவார். நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே எப்போதுமே காப்பாற்றுவார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்து.